So welcome to the very first episode of Wife with Karthik.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒய்ஃபா?
Wife with Karthik.
Wife with கார்த்திக்னு சொல்லு.
அதுதான் சொன்னேன், வைஃப் வித் கார்த்திக் தான் சொன்னேன்.
அதான் சொன்னான்.
இன்ட்ரோ எபிசோடே அப்படிதான் இருந்தது. ஸோ முதல் முதல் மனைவியாக நம்ம சேனலில் வந்திருக்கும் நேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இந்த நேயர் நம்ம மாற்ற முடியாது இனி வாழ்க்கையில.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஒரே நேயர் தான். ஆமா, நீ உள்ள வரலாம், பரவாயில்ல, ஃப்ரேம்குள்ள வா.
இங்க வச்சுங்க.
ஸோ நம்ம கிட்ட கேமராமேன்ஸ் கொஞ்சம் டஃப்பாக தான் இருப்பாங்க. இப்படி தான் வேற வாழ்ந்து ஆகணும், நம்ம வழி இல்லை, அப்படி இப்படி தான் இருக்கும்.
எப்படி நெருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தர் அரவணைச்சு போகணும்.
ஸோ எஸ், கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வந்து நேற்று கல்யாணம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு we are heading towards குலதெய்வ கோயில். எங்கள் அம்மா பண்ண நேர்த்தியெல்லாம் முடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். எஸ் மாமி, பின்னாடி இன்னைக்கு நம்ம இந்த கார்ல எந்தெந்த கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கவிதா அண்ட் ஆஷிஷன், நம்ம எவர் க்ளோயிங் மோனி. அந்த கிளாப் போடு. என்னம்மா பண்ற? ஸோ எஸ், முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருக்கு. இரு திருப்ப.
எங்க அம்மாவை சொல்லவே இல்லை.
ஆ மோனி அம்மா அவங்க தான் சேனல் ஓனர், சிஇஓ. பாத்தியா இல்லையா அந்த ஏமாட்ட என்ன சொன்னா, அவங்க தான் சிஇஓ.
சிஇஓ,
சிஇஓ இல்லாம கம்பெனி நடக்காதுமா. ஸோ எடிட்டர், எங்க அம்மாவுக்கு ஒரு பிஜிஎம்ஐ மா, ஸ்வாகா திரும்புமா.
கூகுள் சிஇஓ மாதிரி
மா, அந்த பக்கம் ஜன்னல்ல இருந்து இந்த பக்கம் திரும்புமா.
இப்படி திரும்பணுமா ஹீரோயின் மாதிரி?
ஆ திரும்பு. ஹீரோயின் ஆ போடு.
நல்லா மேல்மருவத்தூருக்கு கூழ் ஊத்துற மாதிரி போயிட்டு சிஇஓ சிஇஓ
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
Melmaruvathur red colour saree.
ஏன் கட்டக்கூடாதா?
ஏதோ ஒண்ணு அப்படித்தான் இருக்கு லைட்டா. கட்டுங்க கட்டுங்க.
நேத்து மருமக ஆரஞ்சு கலர் சாரி.
நேத்து
இன்னைக்கு மாமியார் ஆரஞ்சு கலரு, ஒரே ஆரஞ்சு குடும்பமா இருக்காங்கப்பா.
இன்னைக்கு நீயும் ஆரஞ்சு கட்டிருக்கலாம்ல தங்கம்.
ஒரே ஆரஞ்சு எத்தனை டைம்ல கட்டுறது?
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பிங்க் கேர்ளா நீ இன்னைக்கு? ஐயோ சரி சரி சரி, மறந்துட்டேன்.
ஏய், தங்கச்சி இருக்கா, அக்கா இருக்கிறா.
அம்மா இருக்கா?
என்னை இறக்கி விடுங்கடா, நான் கவின் கார்லயாச்சும் வரேன்.
ம்.
ஏன்டா இப்படி என்னைய பண்றீங்க?
அப்புறம் அவ அப்பவே பாபான்னு ஆரம்பிச்சிருவாடா. அமைதியா வாடா.
ஏய், காலையில இருந்து உன் பையன் காதலா போட்டு எங்களை சாவ அடிக்கிறான்.
அம்மா புது மணப்பெண் எப்படிமா இருப்பாங்க?
புது மாப்பிள்ளை புது பெண்.
புதுமா பிள்ளைக்கு டக் டக் டரே நல்ல யோகமடா
புது பெண் ரப்பப்பரே நல்ல யோகமாடா
பா,
வெப்பரே கண்ணம்மா.
ரப்பப்பரே.
ஸ்டேரிங் எடுத்து தாரா, கையை எடுப்பா.
கை எடுப்பாவாம்.
ஸ்டீரிங்ல இருந்து கை எடுத்துட்டாமா?
கையை எடுக்காதப்பா, அவ்வளோதான். அப்புறம் பப்பரப்பதான் ஆகிடும். நீ முதல்ல டிரைவிங் கரெக்டா ஓட்டு போ, இல்லைன்னா அங்க நிறுத்து கார்ல, கவின் காருக்கு போயிரு.
ஏன் டிரைவிங் மேல? ஓஹோ, இங்க பாரு, கவின் காருக்கு நீ போயிருவ.
ப்ளீஸ் ஏன்னா எங்க அம்மாவை கவின் காருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க இப்பவே.
அப்ப உன் பையன் மருமக என்ன ஆனாலும் பரவாயில்ல உனக்கு.
நீ அப்ப அதை பத்திரமா பொண்டாட்டி இருக்குது, அம்மா இருக்குது, அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குன்னு பார்த்து கூட்டிட்டு போகணும். அதை விட்டுட்டு டான்ஸ் ஆடுற.
ஆடி வேற கட்டுதுடாடி.
ஆமா, டான்ஸ் ஆடி கடிச்சாடி.
ம்.
எடிட்டர் அது ஜூம்ல வைங்க. எங்க அம்மா ஆடினதை நான் பார்க்க முடியல என்னால, டிரைவிங்ல இருக்கனால. அம்மா, இத்தனை வருஷம் கார் ஓட்டுனே, என் கார் ஸ்கில் பத்தி உனக்கு தெரியும்ல?
ம் ம். நாங்க இங்க வரும்போது தானே பாக்குறோம். நீ துபாயில் ஓட்டுறது சரி பாரு, 2 மாசம் பார்த்துருக்குறோம், பரவாயில்ல.
இன்னைக்கு இறங்கி பஞ்சோட நிலைமையை நாங்க உங்களுக்கு காமிக்கிறோம்.
சரிங்க, போன எபிசோட்ல என் தங்கச்சி பஞ்சோட நிலைமையை காட்டுறான்,
ம்.
நிலைமை காட்ட மறந்துட்டேன், இன்னைக்கு காமிச்சிடுறேன் கரெக்டா.
இன்னைக்கு காட்டுவா. ஆமா
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
என்ன
பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க.
தம்பி கேமராமேன், உங்க ஃபேஸும் உள்ள வரணும்னா இப்படி பாதி வச்சுன்னா நம்ம ஆள வந்தான் மாதிரிலாம் எடிட்டர் காட்ட மாட்டான், ஃபுல்லாக தான் காட்டுவான்.
அங்க அங்க
நீ கரெக்டாக.
அங்க வைக்க சொல்லு.
சரி ஓகே. அதனால இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். குலதெய்வ கோயில் போய் சில பல வேண்டுதல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ நமக்கு முன்னாடி வந்து ஒரு கார் போயிட்டு இருக்கு. அதில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தைங்க கவின் அண்ட் சாந்தி இருக்காங்க, ஜெயந்தியும் இருக்கா. அதில் நம்ம வந்து போய் அவங்கள மீட் பண்ணி அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
இந்த இனிமேல் கார்த்தினால கூப்பிடு.
ஆமா, இந்து சொல்லு.
இந்து இல்லம்மா, இந்துப்பு.
இந்து இல்ல
எனக்கு எப்படி வரல அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ஜாலியா இருக்குங்க இந்து.
இந்த காப்பி காப்பி கண்டா
எனக்கு ஒரே சிரிப்பு காலையில. இந்தா
இந்து
இந்து தானே.
இந்து
இப்ப கரெக்டா சொல்றேன், இந்துன்னு சொல்லு.
அது ரோலிங் ஆகுது, வயசாகுதுல்ல.
வயசு ரோலிங் பாத்தியா இல்லையா?
அப்புறம்
இந்து இனிமேல் கார்த்தினால கூப்பிடக்கூடாது. பாவா எந்திரிக்கு பாவா, காபி குடிங்க பாவா அப்படின்னு தான் கூப்பிடணும்.
அந்த மாதிரி தான் கூப்பிடணும், புரியுதா?
என்ன? ஆமா.
சொல்லு, கரெக்டா சொல்லு. ஒரே ஒரு வாட்டி சொல்லிடு மக்களுக்காக. இன்று முதல் என்னை பாவா என்று அழைக்கும்படி ராஜமாதாவிடமிருந்து உத்தரவு பெறப்பட்ட சமீபத்தில். இந்து ஸ்டார்ட்.
ஏன்டி பாவா,
என்னடி வயசுது
ஏன்டி பாவா?
ஏன்டி பாவா.
எடிட்டர் அந்த சீன் உள்ள வச்சு முடிச்சிருங்க.
சாவி
பாவா?
பாவி.
ஐயோ
ஸோ குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. Hi Kavin. Hi Jai. இதோ இவங்க தான் நம்ம கூட வந்த ரெண்டு அத்தைங்க. இது யார் பியூட்டிஃபுல்லா ஒருத்தங்க? ஹாய். ஏய் ஹீரோயின். இப்போ ஒருத்தி பாருங்க, அதே டைம் இப்போ பாருங்க.
முடியலங்க. ஐயோயோ,
பொறாம
லைட்டா.
ஸோ இப்போ நம்ம ஒருத்தன் என்னது
காதோல் பண்றேன் காதோல் பண்றேன்னு காதோல் பண்றேன் காலையில இருந்து டார்ச்சர் பண்றோம். ஒரு நாள் தான் இருக்கு கல்யாணம் ஆகி, அதனால எங்களால தாங்கிக்க முடியல.
சரி, எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். தங்கச்சி கல்யாணத்துக்கு நம்ம மீட் பண்ணோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஞாபகம் இருக்கு.
உங்க அருளால அண்ட் சாமி அருளால கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது எனக்கும்.
எல்லாம் நான் ரொம்ப சந்தோஷம். பெருமாள் ஆசீர்வாதம் பண்ணி சொல்லி கொடுத்தேன்.
அதே ரொம்ப சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்காரு நமக்கு.
அவர் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் பெருமாளை நினச்சி வேண்டிக்கிங்க.
ஓகே,
எதுனாலும் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய எல்லா கோரிக்கையும் ஏற்றுட்டு ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே, மிக்க நன்றி சாமி,
நீண்ட ஆயுள், நிறைஞ்ச செல்வம், நிறைஞ்ச சந்தோஷத்தை கொடுத்து, புத்திரபாயம் கொடுத்து, தொழில், வியாபாரம், இடம், வாகனம் எல்லா இதுவும் பண்ணி கொடுப்பாங்க.
நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருங்க. தீர்க்காயுஷ் பவ.
உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம்.
தீர்க்க
வணக்கம் சொல்லிருங்க எல்லாருக்கும் இதுல.
எல்லாரும் இதே நம்ம வடவள்ளி வரதராஜ பெருமாளை மனசார கும்பிட்டிங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
மிக்க நன்றி.
இது வடவள்ளி பெருமாள் சிறந்த கோவில். எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க.
ஆமா, சாமி சொன்னது சரிதான்.
எல்லாரும் வந்து பாருங்க.
வந்து வேணும் எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த ஆன்ட்டி தான் அதுக்கு முக்கிய காரணம். இதோ பாருங்க,
எனக்கு பிள்ளைக்கு நல்லா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிட்ட பெருமாளை அவரு நல்லா சிறப்பாக.
உங்கள் பேர் ரெண்டு பேர். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜாம் பிரதனவதனம் தியாக சர்வ விக்னோபசாந்தாக குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா.
தேங்காய் உடஞ்சது நல்லா இருக்குன்றாரா? காமிங்க சாமி.
மேல் மூடி சின்னதாக பெருசாகவும் கண்ணு மூடி சின்னதாகவும் உடஞ்சிருக்குது. மேல் மூடி பெருசாக உடஞ்சாலே மேல்மை தான். இனிமேல உங்களுக்கு எல்லா இதுவும் நல்லா இருக்குது. சரியா?
இனிமேல் நம்ம மேலே போக போகிறோம்.
புரியுதா இல்லையா?
ஓகே,
இது கீழ் மூடி, கண்ணு மூடி, இது மேல் மூடி. மேல் மூடி பெருசாக உடஞ்சாலே மேல்மை தான். சரியா? இனிமேல் எல்லாம் நல்லா இருக்கும். சரியா? எல்லாத்துக்கும் இப்படி உடையாது, சரி சமமாக தான் உடையும். ஒவ்வொருத்தருக்கும் இப்படி உடையும். உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால்.
A few minutes later.
இதுதான் எங்களோட குலதெய்வ கோயில். மேஜர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கறனால ஒரு குட்டி அறையில் சாமியை வச்சு தான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அறையில் தான் சாமி இருக்குது.
A few moments later.
அண்ணா ஒரு காய் இளநியும் தண்ணியும் இருக்குன்னு.
யாருக்கு? உங்கள் அத்தைக்கா? அவ பார்த்தியா இல்லையா? மூஞ்சி எப்படி போச்சு பார்த்தியா இல்லையா?
ஏய் வச்சுக்கோங்கப்பா வச்சுக்கோங்கப்பா வச்சுக்கோங்கப்பா.
மோனி, அண்ணனுக்கு வந்த உடனே எப்படி மட்டக்கு மட்டக்குன்னு குடிக்கிறீ?
அங்க கொடுத்துறியா?
அதான் அத்தைக்கு தான் வேணும்.
இதெல்லாம் புரியல எனக்கு, புரியல. சரிப்பா,
நான் வரமாட்டேன்னு, என்னால் நடக்க முடியல, கால் வலிக்குதுன்னு நீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும்.
என்னது? ஆ, ஓஹோ,
என்னடா நடக்குது இங்க?
அவ எப்படி பாக்குறா பாத்தியா இல்லையா?
பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க பண்ணுங்க.
ஏய், இப்ப என்னதான் இருந்தாலும்
எனக்கு வேண்டியது இளநீ.
யார் கொடுத்தா என்ன, எனக்கு வேண்டியது இளநீ.
எனக்கு வேண்டியது என்ன, எனக்கு வந்துருச்சு.
யாரோ ஒருத்தர் அன்பு காட்டிட்டு போங்க, அவ்வளவுதான்.
அதேதான். குடிங்க ராஜமாதா. ஓகே, நல்லா இருக்கா இளநீ? ஓகே, நாங்க ஒரே இதுல 2 ஸ்ட்ரா போட்டு குரியர்.
ஒண்ணுல குடிங்க, இல்ல அரை அரை வாசம் குடிங்க.
இல்ல எனக்கு ஒரு முழு காய் வேணும்.
இந்த ஒரே ஒரு என்னவா
அவங்களுக்கு முழுசாதான் வேணுமா? நீ தனியா குடி.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
கேவலமா இல்ல, நீ ஒரு ஒரு புது பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிற. சரி குடிப்பா.
இப்படி வச்சு குடிக்கலாம், இப்படி மாத்தி மாத்தி.
டேய் அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அடிச்சிரும்டா நிஜமாவே.
ஏய் இப்ப பண்றோம்டி.
டேய் ஏங்க என்னை விட்டுட்டு ஏங்க துபாய் போனீங்க?
ஆனா இன்னொரு காய் வெட்டுங்கண்ணா வழுக்க. எப்படி பண்ணும்?
இப்படி தாண்டி நாங்க குடிப்போம். என்னடி பண்ற? Come on, cheers.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏய் அங்க பாரு, அவன் கவினை பாரு ஒரு நிமிஷம்.
விறு விருமாண்டி விருமாண்டி விறு விருமாண்டி விருமாண்டி.
ஏய் இல்ல இல்ல, என்னது கவின் எங்கடா காமிக்கிற மாமாவ?
இளநீ வெட்டுறதுக்கு எடுத்துங்க. வேற.
எங்க பத்தியா இல்ல, எங்க அத்தை 3 தடவை தட்டி கூட மாமா அதை வெட்டிட்டு போகுது. ஐ மீன் மாமாவை வெட்டிட்டு போகுது. வெற்றிகரமா குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம சுவாமிஜியை பார்த்து அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டோம்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சிரிப்பு? ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு தெரியும்ல. அவர் வேற என்னமோ அது பேர் என்னது, அந்த புத்திராய பகா புத்திராய பகான்ட்டே இருந்தாரு. அது பேர் என்னது,
பாக்கியாய்.
புத்திரபாக்கியாய நமக புத்திரபாக்கியாய நமக அப்படின்னு எனக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கு. யார் மேலேயோ ஐயர் காதுல ஏதோ ஓதி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் புத்திராக்கிய நமகனே ஒரு 10 வாட்டி சொல்லியிருக்காரு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
ஸோ இந்த ஃபங்க்ஷன் இன்றுடன் முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கார்த்திகன் கோ குடும்பங்கள்.
உங்கள் டயர்டான கார்த்தியின் குடும்பம், மிகவும் டயர்டான கார்த்தியின் குடும்பம். பாய் பாய் சொல்லுமே, பாய் சொல்லு.
இங்க காமிங்க. பாய் பாய். நாளைக்கு என்ன ஃபங்க்ஷன் நீங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
பாய். நாளைக்கு வளைக்கம்
வளகாப்பா
வாயமுறா குரங்கு.
புத்திராய நமக்கு சொன்னாங்கல்ல.
புத்திராய நமக்கு நாளைக்கே எப்படி வளகாப்பு? சாரி மக்களே, கொஞ்சம் தூக்கத்துல இருக்கான்னு சொன்னல.
சாரி சாரி, நாளைக்கு வந்து தாலி பெருக்கு ஃபங்க்ஷன் எங்க வீட்ல.
தாலி பெருக்கு இல்லடி, அது
அதுதான் தாலி பெருக்கு.
அததான் அதான்
தாலி பெருக்கா?
மிஸ்டர், நான்லாம்
நீ தாலி பெருக்குனா தாலி multiplication.
I am a married woman சொல்லு.
அவதான் கொஞ்சம் senior.
ஓ நீ Sorry, நான் உன்னை கை குழந்தை தங்கச்சியாவே பார்த்து வளர்ந்துட்டேன்டா.
I am a married woman, I know everything. இந்த இடத்துல போடுங்க ஏதாவது ஒண்ணு.
எடிட்டர் ஒரு பாசபீதியம் போட்டுடுறா.
ம்
ஆமா, அதனால ஓ சீனியர் ப்ரோவா நீங்க?
யா,
நான் தாலி நாளைக்கு பிரிச்சு கோக்குறாங்களாம். இந்த மஞ்சள் கயிர் நம்ம துபாயில 12 கடை ஏறி இறங்கி ஷாப்பிங் போனோமே,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அத போட வேண்டிய நேரம் வந்து விட்டது.
அந்த அந்த செயினோட சேர வேண்டிய நேரம் வந்து விட்டது அவர்களுக்கு.
Yes.
S, அவர்களுக்குன்னு ப்ளூரலா சொல்ல, இவங்க ஒருத்தங்களுக்கு தான்.
அவர்களுக்குன்னு சொல்றேன்.
சாரி. சரி சரிம்மா சரிம்மா. ஆமா, ஸோ இளநீ வாங்கி கொடுத்து ராஜமாதாவை கொஞ்சம் தனியப்படுத்தி இருக்காங்க நம்ம இந்து இந்த எபிசோட்ல. இன்னும் பல எபிசோட்களில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து பிரியா விடை பெறுவது என்ன 14 என்னடி ஏதோ கெட்ட வார்த்தை.
Wife with Karthik, wife with Karthik.
ah, இந்த எபிசோட் ஒய்ஃப் வித் கார்த்திகாக முடிவடைகிறது. இங்க வா.
ஏய், இனி வர எபிசோட் எல்லாமே ஒய்ஃப் வித் கார்த்திக் தான்டா.
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு. இல்ல இல்ல இல்ல, CEO of the company அங்கிருந்து முறைக்கிறாங்க. இந்த கம்பெனி மூடப்படாது, வைஃப் வித் கார்த்திகாகவே தொடரப்படும்.
Yes.
So see you in next episode. Bye bye. மா சிம்பிளை போட்டு முடியுமா? இந்து சிம்பிளை போடு.
மாமி சிம்பிள் போடு, அந்த கையை வச்சு.
கவி.
அக்கா சிம்பிள் போடுங்க. ஐயோ சாரி.
அவ வேற ஏதோ சேனலுக்கு பண்ணின்னு இருக்கா.